இந்த சாமி மரத்தை ஒரு 9 சுத்து சுத்தினா போதுங்க, நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத பிரச்சனையும் தீருங்க. இது வந்து என்னோட லைஃப்ல நான் பர்சனலாவே என்னோட லைஃப்ல நடந்ததை தான் இந்த வீடியோல நான் பகிர்ந்துக்க போறேன். இந்த மரத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷலுங்க. 9 சுத்து இந்த சாமி மரத்தை நல்லா மனசார வேண்டிக்கிட்டே சுத்தினா போதும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் நம்ம நல்லா படிக்கலனாலும் இந்த மரம் நல்லா படிப்போங்க. எந்த பிரச்சனை, குழந்தை பிறக்காதது பிரச்சனையா இருந்தாலும் சரி, திருமணத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த கோயில்ல வந்துட்டு இந்த மரத்து, அதாவது இந்த சாமி மரத்துக்கிட்ட நம்ம வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு கும்பிட்டா நடக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம், நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஹாய் ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் இந்த கோயில் திறந்தே தாங்க இருக்கும். மெயின் கான்செப்டே இந்த கோயில்ல வந்து 24 மணி நேரமும் இந்த கோயில் வந்து திறந்து தாங்க இருக்கும். ஏன்னு சொல்லி இந்த வீடியோல நான் போக போக சொல்றேன். வாங்க. இந்த கோயிலோட இது வந்து இந்த கோயில் எங்க இருக்குன்னா கரெக்டா சூலூர்பேட், ஆந்திரால இருந்து ஆந்திரால தாங்க இந்த டெம்பிள் இருக்கு. நம்ம வந்து சென்னை சென்ட்ரல்ல இருந்து சூலூர்பேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் அந்த ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு அங்கிருந்து ஒரு 20 ருபீஸ் சூலூர்பேட்டை செங்காளம்மன் கோயில்னு சொன்னீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் கொடுத்து அவங்களை இந்த கோயிலாண்ட வந்து விட்டுருவாங்க. நீங்க கண்டிப்பா ஒரு வீக்கெண்ட்லயும் சரி ஒரு நல்ல பிளான் போனோம்னா இந்த கோயிலுக்கு வர்றாங்க. ஏன்னா பர்சனலாகவும் நான் சொல்றேன், இது வந்து எங்களுடைய குலதெய்வம் கோயிலுங்க. இந்த கோயில்ல வந்து நம்ம வந்தாலும் ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்குங்க. எல்லாமே வில்லேஜ் சுத்தி வந்து ஒரு வில்லேஜ் தாங்க இந்த கோயில். சுத்தி வந்து வில்லேஜ் தான் இருக்கும். பட் ஆனா நிறைய ஃபேமிலிஸ் வந்து வந்துட்டே இருப்பாங்க. நான் இருக்கும் போதே நான் வந்து ஸ்டே பண்ற மாதிரி தான் வந்தோம். நான் பார்த்ததுல கூட நைட் டைம்லலாம் கூட வந்துட்டு சாமி கும்பிட்டு போறாங்க. அதாவது நைட் டைம்னா நீங்க வந்து 8 9 மணிலாம் நினைச்சிக்காதீங்க. 12 மணி, 1 மணி, ஏன் 2-3 மணி கூட தான் நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. இந்த கோயில்ல வந்து நீங்க வரீங்கன்னா வந்து பக்கத்துலலாம் 1-2 கடைங்க தான் இருக்கும். பேசிக்கா கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிக்கலாம். ஆனா நீங்க தண்ணி எல்லாம் வேணும்னா மறக்காம இந்த கோயில்ல வந்து தண்ணி ஃபெசிலிட்டிஸ் அந்த அளவுக்கு இல்லைங்க. தண்ணி மட்டுமே நீங்க வந்து ஒரு பாட்டில், எப்பயுமே ஒரு பாட்டில் உங்க கையில இருக்கிறது நல்லது தாங்க நான் சொல்லுவேன். வாங்க நம்ம கோயில் உள்ள போகலாம். இந்த பாருங்க, இந்த கோயிலுக்கு வந்து கதவே இல்லைங்க. நீங்க எப்போ போனாலும் சரி இந்த கோயில் திறந்தே தான் இருக்கும். இந்த கோயில் வந்து பார்க்கவே சூப்பராகவும் நம்ம வந்து சென்னை மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறதே தெரியாது. பாருங்க, நான் சொன்னேன்னா இந்த மாதிரி கடைங்க தான் 2-3 கடைங்க இருக்குங்க, அவ்வளவுதான். இது வந்து செப்பல் டோக்கன். நம்ம ரூம் பக்கம் போற மாதிரினா அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. நீங்க ரூம் புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த பக்கமே கூட நீங்க போயிட்டு உங்க திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதை பாருங்க, இது ஃபுல்லாவே வந்து கதவே இல்லைங்க இந்த கோயிலுக்கு. இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நைட் டைம்ல எல்லாருமே இங்கே தாங்க நிறைய பேர் இந்த பக்தர்கள் எல்லாமே நம்ம ரூம் வசதி இல்லாதவங்களாம் இங்கே தாங்க படுத்துப்பாங்க. நம்ம நிறைய பேர் வந்து அந்த அமாவாசை டைம்ல எல்லாமே அமாவாசை, அதே மாதிரி சண்டே, எவ்ரி சண்டே இந்த கோயில்ல சரியான ரஷ்ஷாக தாங்க இருக்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த மொட்டை அடிச்சு காது குத்துறத ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த கோயிலில் அந்த கோயிலோட ஸ்பெஷலிட்டிஸே நம்ம வேணுனது வேணுன மாதிரியே நடக்குங்க. நம்ம நிறைய சென்னை மக்களுக்கு வந்து இந்த கோயிலோட அருமை பத்தி தெரியலங்க. அந்த நம்ம சென்னை பீப்புள்ஸுக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் போட்டேங்க. ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கிற டெம்பிள்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஓரளவுக்கு இல்லை முக்கால்வாசியே தெரியும். ஆனால் நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்ட்னா ஆந்திரா ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்லைங்க. ஆந்திரா வந்து பார்டர்லேயே தாங்க இருக்கு. ஒண்ணுமே இல்லை. இங்கேருந்து சென்ட்ரல்ல இருந்து ட்ரெயின் வந்து சூலூர்பேட்டைக்கு 25 ரூபா. 25 ரூபால இருந்து ஒரு 20 ரூபா கொடுத்தா உங்களுக்கு வந்து கோயிலே விட்டுருவாங்க. நீங்க போயிட்டு வர செலவே உங்களுக்கு வந்து 100 ரூபாய் 150 ரூபாவே அதிகம் தாங்க. நீங்க ஒரு ஆளுக்கு நீங்க போயிட்டு நீங்க வீட்டுக்கே போயிடலாம். இதோ பாருங்க, இது வந்து பின்னாடி வந்து அந்த அங்கேயெல்லாம் கூட ஸ்டே பண்ணலாங்க. நான் சொல்லலைங்க, இந்த கோயிலில் வந்து ஏன் கதவே இல்லாததுக்கு ஒரு ரீசன் நான் சொல்கிறேன் வாங்க. இந்த கோயிலில் வந்து ஏன் கதவே இல்லைன்னா, முன்னாடி வந்து இந்த கோயிலில் வந்து கதவு கோயிலெலாம் கட்டி கட்டி முடிச்சிட்டோன்னே இந்த கோயிலுக்கு வந்து ஒரு கதவை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கதவுக்கு தேவையான அந்த பொருள்லாம் வந்து இறங்குச்சான். சரின்னு சொல்லிட்டு கதவு செய்யறதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கும்போது அந்த மரத்தில் அந்த எடுத்துட்டு வந்தாங்களா, அந்த மரத்திலே வந்து கட் பண்ணி வச்ச மரத்துல வந்து துளுறாங்க. எப்படி இப்போ நீங்க காலையில கட் பண்ணிட்டு வரீங்கன்னா ஒரு மதியானம் அந்த மாதிரி டைம்லயே உங்களுக்கு வந்து துளிர் வந்துடுச்சாங்க அந்த மக்கள் எல்லாமே. அந்த அந்த நாள் மறுநாளே அந்த பூசாரி அவருடைய கனவுல வந்து அம்மன் வந்து என்னை காக்கிறதுக்கு நான் தான் எல்லாரையும் காப்பேன், என்னை யாரும் காக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை வந்து எனக்கு கதவை எல்லாமே வேணான்னு சொல்லிட்டு சாமி நம்ம பக்தர்கள் எந்த நேரமானாலும் என்னை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இப்படி இருந்ததுங்க. இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த இதாங்க ரூமு. இதோ பாருங்க, ரூம்லாம் பக்காவாக இருக்குங்க. 350 ருபீஸுக்கு வந்து ரூம் வந்து சூப்பராகவே இருந்தது. நீங்கள் ஏசி ரூம், நாங்கள் எடுத்தது வந்து நான் ஏசி தான். நீங்கள் ஏசி வேணாலும் 1200 சம்திங் சொன்னாங்க, அந்த ரூமும் எடுத்துக்கலாம். பட் ரூம் எல்லாமே சூப்பராகவும் நீட் அண்ட் க்ளீனாகவும் வச்சுருக்காங்க. அந்த மரத்தை பற்றி நான் சொல்லணும்னா, நீங்கள் எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த சாமி மரத்துக்கிட்ட போய் ஒரு 9 சுற்று சுற்றுனீங்கன்னா, திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, கல்வியில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடுவாங்க. இதுதாங்க அந்த சாமிஸோட சாரீஸ் எல்லாம் ஏலம் இடுவாங்க. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட்ல வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த கண்டென்ட்ல வீடியோ நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் நம்ம அந்த வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் ஃபேமஸான இடம் எந்த இடம்னு சொன்னாலும் நான் உங்களுக்காக அந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you, bye bye. நம்ம வீடியோவை வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.